சொந்தங்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் சத்திர சந்தியில பட்டிப்பொங்கல் தினம் வந்து சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. கோமாதாக்கள் எல்லாம் போற்றி வழிபடுகின்ற நிகழ்வாக இன்றைய தினம் வந்து பெரிய வீதி உலா வருகின்ற காட்சியில பார்க்கணுமே இருக்குது.
நம்பி கொடியோடு வருகிற பிள்ளைகள் பாடசாலை மாணவர்கள் மெதுவாக முன்னே வர வேண்டும். பொம்மலாட்ட கலைஞர்கள் வருகிறார்கள், மயிலாட்ட கலைஞர்கள் வருகிறார்கள், கரகாட்ட கலைஞர்கள் வருகிறார்கள், சிலம்பு ஆட்ட கலைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
விவேகானந்த ராஜா அவர்கள் மாலைகளை வழங்கியுள்ள விளம்பரம் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைகளுக்கு தரிசனம் செய்ய வருவார். உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களுடைய செயற்பாடு மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக அவருடைய அனுக்கிரகம் பூரணமாக கிடைத்திருக்கிறது. ஆகவே எல்லோரும் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். மிக சிறப்பாக திரு முத்துமாரியம்மன் பல்வேறு வாலிபத்தினுடைய முகங்கள் மாசித்து வந்திருக்கிறார்கள்,
பாருங்க, நிறைய ஜூஸுகள் வட்டி வட்டியாக கொண்டாந்து எல்லாம் அந்த இதில் கலந்து கொள்கிற நிகழ்வுல இருந்தாலும் சந்தோஷமாக கொடுக்கணும் பாருங்க. வேண்டிய மாதிரி சந்தோஷமா எல்லாத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
மாணவர்கள் தானாக வந்து இந்த வாசலிலே நின்று ஆசீர்வாதம் செய்கிறது அருமையான திருக்காட்சி.
இந்த முருகேஷ் இந்த கடை இவை தான் வழங்கினது
அந்த அழகான திருவிழா இந்த வீதியிலே இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆஸ்பத்திரி வீதிவாய் வர்த்தக பெருமக்கள் எல்லோரும் அவர் தருகிற பார்வை
பாருங்க. எல்லாம் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஜூஸுகள் போத்தல் போத்தல் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. சந்தோஷமாக இந்த நிகழ்வை செய்கிறதுக்கு ஒரு சந்தோஷத்தை தெரிவிச்சு இதை வழங்கி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, சிறுவர்களுக்கெல்லாம்
அனுசரணையை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறார்கள். கடல் அன்னை
பண்டங்கள் வழங்கப்படுது மகிழ்ச்சியா.
வர்த்தக பெருமக்கள் காட்டுகின்ற பூரணமான அனுசரணை மறந்துவிட முடியாது. ஆகவே இன்றைக்கு அழகாக இந்த விழா சிறப்பதற்கு யாழ்ப்பாண வர்த்தகர்கள் தங்களுடைய அனுசரணை வழங்குகிறார்கள். ஸ்ரீராம் ட்ரேடர்ஸ், கயமுகன் கார்பேஸ், முத்துமாரி அம்பாள் ட்ரேடர்ஸ், அங்கே மகாலட்சுமி ட்ரேடர்ஸ், அம்பாள் ட்ரேடர்ஸ், வேல்முருகன், சண்முகன் களஞ்சியம், பெட்ரா ஏசன், கல்கமோவேஸ்வர், கொழும்பு ஏசன் கண்ணன், எஸ் வி முருகேசன்.